Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. Thala அஜித்க்கும் இளைய தளபதி விஜய்க்கும் உள்ள நட்பு இருவேறு துருவங்களா பிரிஞ்சிருக்கிற அவங்களுடைய ரசிகர்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா அந்த நட்புக்கு அடித்தளமா இருந்தது விஜயுடைய அம்மா சோபா அப்படிங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும்? அது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான நிகழ்ச்சி, அதை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தல அஜித் அன்னையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நிறைய டபுள் ஹீரோ சப்ஜெக்ட் படங்களை நடிச்சிருக்காரு அப்படிங்கிறது அவருடைய பட வரிசையை பார்த்தாலே நமக்கு தெரியும். அவருடைய கான்ஃபிடன்ஸ் லெவல் அந்த அளவுக்கு இருக்குது, அதுதான் முக்கியமான காரணம். அப்படித்தான் விஜயோட சேர்ந்து நடித்த ராஜாவின் பார்வையிலே படமும். இந்த படத்துல கமிட் ஆகிறப்ப Ajith Vijay ரெண்டு பேருமே இன்னைக்கு இருக்கிற மாதிரி மாஸ் ஹீரோஸ்லாம் கிடையாது, ஆரம்ப கட்டத்துல இருந்தவங்க தான். இந்த படத்தோட படப்பிடிப்பு சமயத்துல விஜயுடைய அம்மா சோபா விஜய்க்கு மதிய உணவு கொடுத்து அனுப்பும் போது அதுல அஜித்க்கும் சேர்த்தே தான் லஞ்சும் கொடுத்து அனுப்புவாரு. அஜித் எந்த ஆடியோ வெளியீட்டு விழாவுக்கும் வர்றதில்லை அப்படின்னு குறைப்பட்டுக்கிறவங்களுக்கு ஒரு முக்கியமான தகவல், அவர் தலைமை தாங்கி நடத்திய ஒரே ஒரு ஆடியோ வெளியீட்டு நிகழ்ச்சி குசி பட ஆடியோ வெளியீட்டு விழா தாங்க. அதுக்கு காரணம் எஸ்.ஜே. சூர்யா. அவர் அழைச்சதால தான் போனாரு. அந்த நிகழ்ச்சி ஆல்பர்ட் தியேட்டர்ல நடந்தது. அதுல அஜித் என்ன சொன்னாரு அப்படின்னா, நானும் விஜயும் சோபா அம்மா கொடுத்து அனுப்புன சாப்பாட்டை சேர்ந்தே சாப்பிட்ருக்கோம். விஜயை எனக்கு பிடிக்க அது ஒரு காரணமா இருக்கலாம். Love you aunty, all the your lovely foods அப்படின்னு பேசினாரு. இது போல தல அஜித் பற்றி பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் வர்ற நாட்கள்ல உங்களுக்காக காத்திருக்கு. இந்த செய்தி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நம்ம Tamil Mithran சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.